கதிரவா, உன் வரைதான் எதிர்பார்த்திருந்தேன். உன் தந்தை நாகப்பன் இருக்க வரை என்னாடு கதிகலங்கவில்லை. அவன் இயற்கையின் விதியால் இறந்து விட்டான். அவன் இறந்து விட்ட பிறகு நாட்டின் பொறுப்பை யார்கள் பொறுப்பை கண்ணுற்று பார்த்தார். உன்னை தவிர மற்றவன் கண்ணுக்கே தெரியவில்லை. நாட்டின் பொறுப்பை கருத்து ஒப்படைக்க பெற்றுக் கொள்வாய். கோட்டை காவல் கதிரவன், கோட்டை காவல் கதிரவன்.
வாழ்க வாழ்க கதிரவன் வாழ்க.
இதுவரை என் நாட்டு மக்களை இருவழியை போல் காத்து வந்தேன். கடமை தவிர நாட்டை காப்பது கடமையாகும். விரைவாக சென்று நகர சீக்கிரமா வந்து சேர்.
நாட்டை பாதுகாக்க கடை மூடுது. நான் வரட்டுங்களா?
போயிட்டு வாங்க. வேலை தேடி வந்தேன், வேலை கிடைத்து விட்டது. சந்தோஷமா இருக்கிறது. நாட்டு நகரல் வர வேண்டும்.
ஆதியாய் அனாதையாய் அருவரை தோழராய் ஜோதியாய் தொடராய் சூழ் விளை விளக்காய் உத்தமன் உத்தமி உள்ளத்தில் எவர் ஒருவர் குடிகொண்டிருப்பயோ அன்னை கருமாரி காத்து ரட்சிப்பாயாக. உள்ள நாட்டு மன்னர் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கலாம் என்று லிகிதம் அனுப்பியிருக்கிறார். படைகளை சந்திக்க வேண்டும். என் அமைச்சவளன் எங்கு சென்றான் என்று தெரியாமல்
எங்கெங்கோ பாப்பாரு, எங்க பாப்பாரு?
ஏ ஏ
போர் முண்டிச்சு, அந்த அந்த வீரர் லீவுக்கு வீட்டுக்கு போய்க்கிறாங்க.
ஏ
போய் கூட்டா ஒருத்தன் வரமாட்டேன்றான்.
ஏன்?
நான் ஏன்டா வரணும், எதுக்குடா வரணும்னு கேக்குறேன்.
எதற்காக?
ஆயிரத்தி எட்டு கேள்வி கேக்குறேன்.
என்ன கேள்வி?
ஏன்டா என்ன வேலை ஏச்சு என்ன கூப்பிட்டியா? பருப்பு வேலை ஏச்சு என்ன கூப்பிட்டியா? நகை வேலை ஏறிங்குது என்ன கூப்பிட்டியா? இன்னைக்கு சண்டைக்காண்டா கூப்பிடுறான்னு கேக்குறான்.
இதற்கெல்லாம் எதற்காக அவனை கூப்பிட வேண்டாம்?
ஏங்க சம்பாதிச்சு நீ சம்பாதிக்கணும், உதப்படுத்து நான் பண்ணணுமான்னு கேக்குறான்.
சரி, பிறகு என்னதான் செய்தாய்?
ஒரே ஒரு பொய் சொன்னேன், மொத்த பேர் எல்லையில வந்துனுங்கிறான்.
என்ன பொய்யே?
ஆறு ஒயின் ஷாப் ஏழை ஏற்றி வச்சுக்கிறேன், நான் மொத்த பேர் வாட்டான்.
குடிக்காதே குடும்பம் கட்டுவதா?
குடிக்க குடிக்கத்தான் குடும்பம் குழு குழுக்குது.
அது எப்படி?
நான் குடிக்காத போனா நியூஸ் பார்ப்பேன், என் பொண்டாட்டி சீரியல் பார்ப்பேன்.
சரி,
ரெண்டு பேரும் ஆச்சுன்னு பொண்ணு கிடப்போம். டிவி உடையும், ரிமோட் உடையும், எல்லாம் உடஞ்சி கிடக்கும். இதே நான் புல்லு ஆச்சுட்டு போனா கவுந்து வச்சு பார்த்து கிடப்பேன், அவ சீரியல் பார்த்து கிடப்பான். குடும்பம் சுமுத்தான வந்து போய் என்ன பேசுற?
இதற்குத்தான் இப்படி உரைத்தாயா?
ஆமா ஆமா, போடுறா கவிதையா.
நண்பன் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டாம். உடல் பிறப்புகளால் கிடைக்கும் உறவு அதிர்ஷ்டமடா, தானாக தேடி எடுத்த உறவு எனக்கு கிடைத்த பொக்கிஷம் நண்பா.
ஆ சரி பரவாயில்ல, இருக்கட்டும். எல்லையில படைகளை நிக்க வச்சுக்கிறேன். நீ வந்து பார் விட்டா உடனே சண்டை ஆரம்பிச்சிடலாம்.
உப்படைகளை நான் பார்வையிட வேண்டாம்.
ஆமா ஓ
புறப்படு.
வேலை தேடி வந்தேன், வேலை கிடைத்து விட்டது. சந்தோஷமா இருக்கிறது. நாட்டு நகரல் வர வேண்டும். ஆடி பாடிக்கொண்டு செல்லுகிற நாட்டு நகரல் ஒருவருக்காக. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியினு வந்துவிட்ட சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியினே வந்து விட்ட சிங்கம்.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியினு வந்துவிட்ட சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. பொதுவாக
பொதுவாக என் மனசு தங்கம்.
நண்பா,
படைங்களா பாத்தியா? ஆளுக்கு ரெண்டு கோட்டை அடிச்சு நின்னுங்கிறானுங்க பாரு. எப்படி
முப்படைகளை சர்வ ஜாக்கிரதையாக
வந்தா கண்ணா முன்னா அடிச்சு போவானுங்க.
காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ரெடியாகிறானுங்க.
நண்பா, நாம் இருவரும் முப்படைகளை பார்த்துக் கொண்டு வருகிறோம்.
ஆமா
யாரோ ஒரு சின்ன சிறு பொடிப்பையன் ஆடி பாடிக்கொண்டு புள்ளிமான் போல் செல்கிறானே, யாராக இருக்க?
பாத்தியா, வித்து வாதினுங்கிறா, வித்து வாதினுங்கிறா. அதுக்கு அவன் பொண்டாட்டி புள்ள விட்டு போருக்கு வந்து உக்காந்துங்கிறான். இது குடிச்சிட்டு ஆட்டம் போடுங்குது.
உண்மை,
இப்போ ஒரு தட்டு தட்டணும்.
இவன் யாராக இருக்கும்?
யாரும் தெரியலங்க.
ஒன்றுமே புரியவில்லை.
இப்போ ஒரு தட்டு தட்டுவோம், நறுக்குன்னு பிடிக்கலாம்.
குறுக்கு வழியில் சென்று நறுக்கென்று விடுப்படு புறப்படு.
காமான் காமான்
முன்னால பாயுது மயில காலு, பின்னால சீருது மச்ச காலு.
முன்னால பாயுது மயிலக்காளு, பின்னால சீருது மஞ்சக்காளு.
ஓ முன்னால பாயுது மயில காலு, பின்னால சீருது மச்ச காலு. அடக்கி ஆளுது முரட்டை காலு, முரட்டை காலு. நெஞ்சுக்குள் துணிவிருக்கு யாருக்கும் பயமில்லை, வாராதோ வெற்றி என்னிடும். விளையாடுங்க உடல் பலமாகுங்க.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம்
பாடுவோம் என்னாலுமே.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்
பாடுவோம் ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே.
பொதுவாக என் மனசு தங்கம்.
பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
பிறந்த ஊருக்கு புகழை தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
ஓ பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை செய்தார் கொண்டாடுவார் பண்பாடுவார். என்னால உழைச்சதற்கு பொன்னான பலனருக்கு ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மன் அருள் சேரும் வழி நல்ல துணையாவும்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் பாடுவோம்
பாடுவோம் என்னாலுமே.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே.
பாடுவோம் பாடுவோம்.
பொதுவாக என் மனசு தங்கம்.
ஆடி பாடிக்கொண்டு அரண்மனை சுற்றி வந்திருப்போம்.
பறந்தா கும்பு எல்லாம் ஒண்ணா.
ஏய் அங்க பாடுறா
பொடிப்பயலே,
பொடி விக்கிற பையன் நாமியா காலையில எவ்வளோடா?
அந்த பழக்கமே கிடையாது.
அதான் சொன்னார பொடி விக்கிற பையன்.
சின்ன பையனு
ஓ சீனு பையனா?
இல்ல, நான் அகப்பன் பையன்.
ஐ காட்டுறான்.
பேச்சை திசை திருப்பாதே.
மக்கால தூக்கிடுவேன், மக்கால தூக்கிடுவேன் நானு.
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
எங்க அக்காவை தூக்கி என்ன பண்ண போற?
ஏய் சும்மா தாண்டா சொன்னா. நாடா எனக்கு வேற வேலை இல்ல. மக்கால தூக்குற வேலையா எனக்கு போடா பால.
உன் பெயர்? எந்த நாட்டை சேர்ந்தவன்?
என்ன கேக்குறீங்களா? நீங்க இருவரும் யாரு?
பாத்தியா காலம் மாறி போச்சு. தவுளோ துண்டுலாம் நம்மள கேள்வி கேட்க ஆரம்பிச்சு.
உண்மை
ஆமா,
உக்கால யாரு சொல்லு சொல்றா.
நானே உரைக்கிறேன். இதே நாட்டை சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஏய் ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கட்சியில பேல வந்தான்.
ஏய், அழாத. ஏன் எதுக்கு அழுவுற? அழாத, அடிக்க மாட்டேன். இருப்பா.
வேடுவார்
கூடாது பாருப்பா.
யாரிடத்தில் எதை பேச வேண்டும் என்று தெரியாமல்
அவன்
வேடுவார்
வந்துட்டு ஒன்னா வச்சு.
ஜவுரி முடியெல்லாம் கட்டிக்கிறான்.
பாடுவாய் பயலை எதிராக
எந்த கம்யூனிட்டியா கட்டி விட்டான் என்னடா
பாடுவாய் மாதச்சார்
பொம்பளைங்க மாதிரி கட்டிட்டு வந்துட்டுக்கிறான்.
பாடுவாய். எந்த நாட்டை சேர்ந்தவர்?
ஓ, முப்படை தளபதியார் ஆள வந்தானா ஐயா?
ஆ
வணக்கம் ஐயா.
இங்கேயும் வர்ற வேலைக்காரன் வர்ற நூறு நாள் நல்லா இருப்போம்.
நீங்க வேலைக்காரர் வயசுல மூத்தவர். வணக்கண்ணா. நூறு நாளுக்கு அப்புறம்
எவன்டா நூறு நாள் உயிரா இருக்கிறான்?
என்ன
பிறகுறப்பெல்லாம் நாற்பது வயசு உயிரா இருக்குதா இல்லைன்னு தெரியல. ஏன்னா அப்பத்தி அரிசி வேற.
வேற
ஏன்னா மூணு வேளை சாப்பிட்டாங்க அந்த அரிசியில, நைட்டு, காலையில, மதியானம்.
ஒரு வேளை சமைச்சா
அப்படி சாப்பிட்டாங்களாம் பாரு, நூத்தி இருபது வயசு உயிரோடு இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
இப்ப அரிசி அப்படி கிடையாது. ஒலையில போட்டோன்னா நொல நொல நொலன்னு ஆயிடுச்சு. அதனால தான் சக்கரை நோய் வரதுக்கு காரணமே அதான்.
சாப்பாட்டால் தான் நோய் வருது.
போட்டாதான் வருது. ஆ சரி, என்னடா திசை திருப்பி ஆக போனா.
எந்த நாட்டை சேர்ந்தவர்?
இதே நாட்டை சேர்ந்தவன் தான் முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுடைய மகன்.
இதே நாட்டை சேர்ந்தவர்.
என்னுடைய பெயர் கதிரவன்
ஓ, நாவு புள்ளியாடியா? நாவு புள்ளியா வராது, நாவு புள்ள தான் வரும்.
நாகப்பன். நாக்கு நல்லா வழுக்கணும்பா.
எங்கடா நாக்க வழி டைம் சரியாகுது. எங்க வீட்டுக்கு போத்துக்க மணி ரெண்டு ஆகுதுடா. சாப்பிட்றமா பல்லு வளமா தெரியல, அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஓடியாரண்டா.
உண்மை.
செய்யாறு போறதுக்கு ரெண்டு மணி ஆகுது.
ஆமாண்டா, செய்யோரு செங்கல்பட்டு செய்யோரு செங்கல்பட்டு போடா.
அப்ப நான் செங்கல்பட்டு போறேன். அது பக்கத்துலயே சரிதான்பா.
முன்னாள் கோட்டைக்காரர் நாகப்பன் மகன் கதிரவா, உன் கருத்தில் அரசாங்கவான்.
சொல்லுங்கள் ஐயா. இந்நாட்டு மன்னர் பதவி கொடுத்திருக்கிறார்.
என்ன பதவி?
ஏற்கனவே என்னுடைய தந்தை வேலை செய்து கொண்டிருந்தார் கோட்டை காவலர்.
கோட்டை காவலர்.
அதே வேலையை எனக்கு கொடுத்திருக்காங்க.
ஐயா சாரிங்க சாரி, மன்னர் சொன்னார் நான் மறந்துட்டுங்க, சாரிங்க.
சரி.
நான் அப்பப்போ உங்ககிட்ட மாட்டேங்கிறேன்.
மரம்
அழாத அழாத அழாத
அவரு போய் வர அவரு கைத்துல பாரு நாய் செங்கலாம் போட்டு.
அழாத அதுக்கே அழுகுற.
ஐயோ,
அழாத அழாத அழாத.
மரப்பா மண்ணுப்பா என்ற தமிழர் பண்பாட்டு
பேண்ட் வேற முக்கா பேண்ட் எவன் தைச்சு விட்டாங்க அது தெரியக்கூடாதுன்னு சொல்லி சாக்ஸெல்லாம் மாட்டி
மரப்பா மண்ணுப்பா என்ற தமிழர் பண்பாட்டை பிறந்தவன். பிறகு பார்த்துக் கொள்கிறேன். கதிரவா, பதவி வந்துவிட்டது என்ற ஆணவத்தில் இருக்கக்கூடாது.
சொல்லுங்கள் ஐயா. இல்ல ஐயா,
ஒரு மனிதனுக்கு பதவி வந்தால் பணிவிருக்க வேண்டும்.
ம் அது
முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கலாம் என்ற லிகித படிப்பிருக்கிறார்.
சரி,
ஆகையால் முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு போருக்கு செல்கிறோம்.
ஆமா
மணிவரி நாட்டையும் மணிவரி நாட்டு மக்களையும் கண் இமைபோல் காட்பது உனது கடமை. ஆக கடமையிலிருந்து ஒருபோதும் தவறக்கூடாது.
தவற மாட்டேன்.
நண்பா, ரெண்டொரு வார்த்தை.
நான் சொல்லிட்டேன், நீ போ நீ போ, நான் மாதிரி போ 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 போ.
இந்த அரண் நல்ல பரம்பரை பரம்பரை வேலை செய்யும். எங்க பாட்டை முப்பாட்டை எங்க அப்பா எல்லாம் வேலை செய்யறோம்.
வேலை செய்யறேன். ஆமா,
என்ன நீ அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கோ. புது பையன் நீ.
எப்படி அட்ஜஸ்ட் பண்ணோம்?
ஆ அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கலாம், இல்ல வேலை போடுவாங்க.
எப்படி அட்ஜஸ்ட் பண்ணோம்?
ஆ சிகரெட் வாங்கினோம் வாங்கினோம், சரக்கு வாங்கினோம், காலை அழுத்தினா அழுத்தணும். அது
ஓ, ஏன்னா நீ பழைய ஆளு, புது ஆளு வந்தா பழைய ஆளு சொன்னா வேலை கேட்பான்.
ஆமாண்டா, ரேக்கிங்கடா ரேக்கிங்கு.
காலேஜ்ல தம்பா ரேட்டிங்.
இப்ப எல்லா ஏத்தி ரேக்கிங் தான்டா.
ஓஹோ, சீட்டு
பத்துல எவன் முதல்ல ஏறான்னு அவனுக்கு தான் சீட்டு. ரெண்டாவது எவனா என்ன சூத்துல தள்ளி விட்டுறான், அவன் ஒப்ப முட்டு சீட்டு மாதிரி.
அடடே, அது சரிதான்.
சரி விடு விடு, நாங்க போருக்கு போறோம், திரும்பி வந்தாலும் வருவோம், வராப்பட்டாலும் போடுவோம்.
போறேன் அப்படி சொல்லாதண்ணா, திரும்பி வரணும்.
அப்படி கிடையாது.
என்ன
எப்பவுமே நம்ம தான் பலசாலின்னு எவனுமே நினைக்க கூடாது.
நினைக்க கூடாது.
நிறைய பேர் அப்படித்தான் நினைக்கிறான்.
எப்படி ஆளே கிடையாது.
ஏ நம்மள மிஞ்ச ஆளு இல்லை நம்ம ஊர்ல, இந்த ஊர்ல நான் தான்டா கத்து அப்படி பைக்கு முறுக்குறான், அப்படியே நூறுல போறான்.
உருக்கின்னு போறாங்க. ஆமா,
அப்புறம் பாரு நூத்தி எட்டுல அவனை தான் தூக்கணும். நான் தெருக்கு ஓடுறான். டே நான் ரவுடிடா, அவன் கையை வெட்டன்டா அப்படின்னு அந்த தெருக்கு ஓடுறான்.
கவனி வெட்டுறதே சரி போறாங்க.
அப்புறமேட்டு பார்த்தா அவன் தான் ஒரு கையில் அது ஓடியான். அப்படி இருக்க எதிரியும் பலசாலின்னு நினைக்கணும்.
நினைக்கணும்.
அப்படின்னு நான் போய் வரலன்னா என் வீட்டுக்கு பிடிச்சுதான்.
ஏ பென்ஷனா, Aadhaar card, ration card, PAN card நல்லா
ஆமா போங்கடா பாரா, உண்மைடா நாடு மாறல.
என்ன
இந்த அட்டை எடுன்றீங்க, அந்த அட்டை எடுன்றீங்க, இந்த இதுல கோரு, அந்த அதில் கோரு, லூசாடா நாங்க. மகராட்சி அஞ்சு அஞ்சு கால் தேஞ்சி விட்டாண்டா.
அதுக்கு தான் அதிகாரிகளை போட்டு உட்கார வச்சிருக்காங்க.
போனவனே கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிடறான்.
என்ன
அவனுக்கு வேற வேலை இல்லை. நூத்தி ஐம்பது ரூபா குடுறான்றான். அடுத்த வாரம் வரான்றான். அடுத்த வாரம் போனா காந்தி ஜெயந்தி ஏடா லீவு நீ வரணும். அதுக்கு அடுத்த வாரம் போனா கரண்ட்ல போறான்றான். என்ன பண்ணுவ?
ஆறு மாசம் ஒரு வாட்டி ஊரை காலி பண்ணின்னு வேற ஊருக்கு போவேன்.
சரி நானா வீட்டு வாரம் கட்டுவேன்.
ஆதார் கார்டு ரேஷன் கார்டு எப்படி வாங்குறது?
தேவையில்ல, நானா வீட்டுக்காரன் கட்டுவேன்.
நீயே கட்டுறதா இருந்தாலும் வாங்கி தான் ஆகணும்.
தேவையில்லடா, கவர்மெண்ட் கூட நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன், என்ன எதுக்கு கேட்காதீங்க. நான் நடுவாட்டு குடும்பங்க போங்க.
நடுவேர்ல ஃபுல்லா தண்ணி இருக்கும்பா.
டேய் காங்கிரஸ் கட்ட மாட்டேன், நான் ஏப்பிக்கிட்டான் உங்களுக்கான அந்த கதை.
அது சரிதான். ஆமா ஆமா, என்ன
ஆனா ஒண்ணு, இந்த கவர்மெண்ட் இதை மாத்து அதை மாத்து இதை மாத்து சொல்லிங்குது, ஜனங்க அமைதியா இருக்கிறாங்க.
சொல்றாங்க, இருக்காங்க.
ஆனா இன்னும் கொஞ்ச நாள்ல பார், மூணு மாசத்துக்கு ஒரு முறை பொண்டாட்டி மாத்துறானப்பா.
என்ன ஏய்,
அப்பதான் இந்த ஜனங்கெல்லாம் தொடர்பு காட்டி எதுமா இருப்பான்.
அப்படிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்கப்பா.
அப்படி சட்டம் போட்டாலும் பொம்மை ஆம்பளைங்களாம் ஜாலியா இருப்பாங்க, பொம்பளைங்கன்னா தெரு தெருவா தொடர்பு காட்டி நாலு எங்க எங்க வீட்டுக்காரங்க எங்க வீட்டுக்காரங்க போறியா?
வேலை தேடி வந்தேன், வேலை கிடைத்து விட்டது. எனக்காக அம்மா எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க.